Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கரம் மசாலா தூள் அரைக்கலாம். இப்போ வந்து நான் 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம், 5 கிராம் இது கிராம்பு, பட்டை 5 கிராம், ஏலக்காய் 5 கிராம், இது வந்து கல்பாசி கொஞ்சம், ஒரு 4 மராட்டி மொக்கு, சாவித்திரி, ஜாதிபத்திரி, அன்னாசிப்பூ, 10 காஞ்ச மிளகாய், இது வந்து மல்லி வந்து ஒரு 40 கிராம் இருக்கும். இந்த ஆழாக்கு வந்து 3 ஃபுல்லாக அளந்தால் 1/4 கிலோ வரும். அந்த கணக்கு வச்சு நான் எப்பயுமே செய்வேன். இது கரம் மசாலா தூள், அதனால் கொஞ்சமாக தான் காரம் போடுறேன். நம்ம கறி மசாலா கறி குழம்பு தூள்னால் 1/2 கிலோ மல்லி, 1/4 கிலோ மிளகா, மிளகு ஜீரகம்லாம் நம்ம 50 50 போட்டு அரைப்பேன். இப்போ நம்ம இந்த ஒரு வானலை சூடு பண்ணிக்கிறோம். இன்னும் இது இலை போடணும் பிரியாணி இலை, அது ஒரு 2. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிறேன். இந்த மல்லி லேசாக சூடானா போதும். இந்த மிளகாய் நல்லா வறுபடணும்னு அவசியம் இல்லை, நல்லா சூடானா போதும். வறுத்தா அது ஒரு மாதிரி வாசனை வந்துடும். அதனால் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த இலையெல்லாம் அப்படியே சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த அளவுக்கு மொறு மொறு இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்ச மசாலாவை இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம கரம் மசாலா இப்போ அரைச்சாச்சு. இப்போ நம்ம குட்டி ஆற வச்சுக்கலாம். சலிக்கலாம் வேணாம். நமக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே வரும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வெளியில் வச்சாலும் ஒன்றும் ஆகாது. வெளியிலே வச்சுக்கலாம். நிறையா செய்யும்போது நீங்கள் கொஞ்சம் ஒரு பாட்டில் தனியாக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு வெளியில் கொஞ்சம் வச்சுக்கலாம். சிக்கனுக்குன்னா ஒரு இது போட்டால் போதும். மட்டனுக்குன்னா ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. தக்காளி சாதம் குருமானா ஒரு 1/2 ஸ்பூன் போட்டால் போதும். அவங்கவுங்க ஸ்பூன் அளவு பொறுத்து. சின்ன ஸ்பூன் வச்சுக்கிட்டு டீ ஸ்பூன் சொல்லுவாங்க. மீடியமான ஸ்பூன் தான் நான் வச்சுருக்கேன். ரொம்ப சின்னதும் இல்லை பெருசும் இல்லை. இது மாதிரி அளவில் வச்சு நீங்கள் போட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து காலிஃப்ளவர் குருமா தான் வைக்க போகிறேன். நம்மளோட கரம் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வேணுங்கும்போது எடுத்துக்கலாம். நான் வெளியில் தான் வைக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து இந்த மசாலா வச்சு நம்ம ஒரு கிரேவி பண்ணிக்கலாம் காலிஃப்ளவரில். காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.